வணக்கம் தமிழ் உறவுகளே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று மிகவும் உணர்வுபூர்வமான பதிவோடு உங்களிடம் வந்திருக்கிறேன். உலகத்தமிழ் உறவுகளே, குறிப்பாக ஈழத்தமிழ் உறவுகளே, இந்த பதிவு எங்களது நெஞ்சை தொட்ட பதிவு. காரணம், தமிழினத்தின் தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கு பிடித்த பாடலை ஈழத்துப் பெண் சாரங்கா பாடியுள்ளார். வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போதுதான் இந்த நிகழ்வின் தொகுப்பை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அதற்கு முதல் எமது சுதேசவெளி என்ற யூடியூப் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டிவிடுங்கள். அப்போதான் நாங்கள் போடுகின்ற வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். Zee Tamil சரிகமப பாடல் போட்டி நிகழ்ச்சி பல சுற்றுகளை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. அந்த தொடரில் இந்த வாரம் அர்ப்பணிப்பு சுற்று, அதாவது டெடிகேஷன் ரவுண்ட். இந்த சுற்றில் போட்டியாளர்கள் தமக்கு பிடித்தவர்களுக்கு பாடல்களை பாடி அர்ப்பணிப்பு செய்யலாம். இதில் விசேடம் என்னவென்றால், தமக்கு பிடித்தவர்களை சிம்மாசனத்தில் உட்கார வைத்துவிட்டு போட்டியாளர்கள் பாட வேண்டும். போட்டியில் பாடுவதற்கு முதலாவதாக ஈழப்பெண் சாரங்கா அழைக்கப்பட்டார். சாரங்கா பாடிய பாடல் அனைவரையும் கண்ணீரில் கலங்க வைத்தது. அரங்கமே சத்தமின்றி உறைந்து போனது. பாடலை பாட முடியாது சாரங்காவின் நா கண்ணீரில் தளதளத்தது. அது என்ன பாடல் என்று தானே கேட்கிறீர்கள்? 1986இல் ஊமை விழிகள் திரைப்படத்தில் வெளிவந்த பாடல். தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா என்ற பாடல்தான் அது. இந்த பாடலின் ஒரிஜினலை பழம்பெரும் பாடகர் மறைந்த பி.பி. ஸ்ரீனிவாஸ் பாடியிருக்கிறார். வரிகளை ஆபாவாணன் எழுதியிருக்க இசையை மனோஜ் கியான் வழங்கியிருக்கிறார். மிகவும் உணர்வுபூர்வமாக பாடிக்கொண்டிருந்த சாரங்கா ஒரு கட்டத்தில் ஈழ மண்ணின் வலி அவரை ஆட்கொள்ள, உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த என்ற வரிகள் வருகின்ற இடத்தில் உடைந்து போகிறார். எங்கே இடையில் பாடலை நிறுத்தி விடுவாரோ என்று நினைக்க சக போட்டியாளர்கள் எல்லோரும் எழுந்து நின்று கைதட்டி சாரங்காவை உற்சாகப்படுத்தி தொடர்ந்தும் பாட வைக்கிறார்கள். இந்த நிலையில் சாரங்காவுக்கு பின்புறத்தில் நேரலையில் அவரது அப்பா மற்றும் உறவினர்களை LED திரையில் காண்பிக்கிறார்கள். பாடல் நிறைவுற்ற தருணத்தில் நடுவர்களான சைந்தவி, அபிராமி இருவரும் எழுந்து நின்று கைதட்ட சாரங்கா மேடையில் உடைந்து உடைந்து அழுகிறார். அந்த கணத்தில் நடுவரான சைந்தவி, அபிராமி இருவரும் எழுந்து வந்து சாரங்காவை கட்டி அணைத்து ஆறுதல் கூறுகிறார்கள். அப்போது சைந்தவி, எல்லோரும் அவர்களுடைய சொந்தங்களுக்காக, நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக பாடுகிறார்கள். ஆனால் சாரங்கா தன்னுடைய மக்களுக்காக பாடுகிறார்.
தனியே இது சாரங்காவின் குரல் அல்ல, ஒரு இனத்தின் குரல் என்று சொல்லி முடித்தார். தொடர்ந்து மேடையில் நிகழ்வு தொகுப்பாளர் அர்ச்சனா சாரங்காவின் அப்பாவுடன் பேசுகிறார். அப்போது அவர், சாரங்கா 7 வயதிலிருந்து 20 வருடங்களாக எழுச்சி பாடல்களை பாடி வருகிறார், தொடர்ந்தும் பாடிக்கொண்டிருக்கிறார். மே 18 தமிழின படுகொலை நாள், நவம்பர் 27 மாவீரர் நாள் போன்ற நினைவு நாள்களில் சாரங்கா புதிய எழுச்சி பாடல்களை பாடுவார். எந்த கடினமான சூழ்நிலையிலும் நாங்கள் நினைவேந்தல்களை தவறவிடுவதில்லை. அதனைத் தொடர்ந்து சாரங்காவின் 7 வயதில் தொடங்கிய முயற்சி தற்போது Zee Tamil மேடையில் வந்து நிற்கிறது. இதற்கு காரணம் நடுவர்கள்தான். மேலும் நடுவர்களது கருத்துக்கள் தான் சாரங்காவின் முன்னேற்றத்திற்கு உந்து சக்தி. இடையில் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் கருத்து கூறும்போது, சாரங்கா இங்கே நிறைய கற்றுக்கொண்டிருக்கிறார். ஜூரி மெம்பர்ஸ் மற்றும் பாடல் பயிற்சி ஆசிரியர்களிடம் பயிற்சி எடுக்கிறார். சுவிஸுக்கு திரும்பி வரும்போது மிகச்சிறந்த பாடகராக திரும்பி வருவார். அதை மட்டும் எங்களால் உறுதியாக சொல்ல முடியும் என்றார். தொடர்ந்து கருத்துரைத்த ஸ்ரீனிவாஸ், சாரங்கா ரொம்ப எமோஷன் ஆகிவிட்டார். ஏனென்றால் அந்த பாடல் அந்த மாதிரி. ஈழத்தமிழர்களுக்கு நாங்கள் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறோம். எப்போதும் நான் நன்றியுடன் இருப்பேன் என்றார் ஸ்ரீனிவாஸ். தொடர்ந்து நடுவரான விபி, நானும் ஸ்ரீனிவாஸ் சொன்னதையே சொல்கிறேன், மிக மிக சிறப்பு, வாழ்த்துக்கள் சாரங்கா என்றார். நடுவரான அபிராமி கருத்து சொல்லும்போது, எல்லோரும் தமது குடும்ப உறவுகளுக்காக பாடுகிறார்கள், நீங்கள் உங்கள் நாட்டுக்காக பாடுகிறீர்கள், அதற்கு ஒரு மனசு வேண்டும், அதற்காக நானும் கண்ணுமணியே பாடி கோல்டன் ஷவர் தருகிறேன் என்றார். தொடர்ந்து நம்பிக்கை வார்த்தைகளோடு அர்ச்சனா, இலங்கை மக்களுக்கு இனி கண்ணீர் வேண்டாம் என்று காலத்திடம் வேண்டி சாரங்காவின் பாடலை நிறைவுக்கு கொண்டு வர, சாரங்கா தன்னை சுவிஸ் பெண் என்று அடையாளப்படுத்துவதை விட ஈழத்து பெண் என்று அடையாளப்படுத்துவதே பெருமை என்கிறார். நான் எப்பவும் ஈழத்து பெண்தான் என்று சொல்லி மண்ணை முன்னிறுத்தி நிகழ்வை நிறைவுக்கு கொண்டு வந்தார். அன்பு உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறோம். பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்கள். அப்போதான் அடுத்தடுத்த வீடியோக்களை இடுகையிட எங்களுக்கு உற்சாகமாக இருக்கும். தொடர்ந்து எங்கள் யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.